இப்போ அலைன்ஸ் பார்க்குறாங்க அப்படின்னா இந்த காலத்துக்கட்டத்தில் எப்படின்னா நிறைய டைவர்ஸ் எல்லாம் வருது. இப்போ என்னென்னா மோஸ்ட்லி மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், ரெண்டு பேர்த்துக்கு மேட்ச் ஆகாமல் இது கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. இப்போ இப்போ இந்த காலத்தில் எப்படின்னா முதல்லயே பேசி பார்க்குறாங்க, பிடிச்சிருந்தா அதுக்கப்புறம் பண்ணுறாங்க. பட்டு என்னோட ஃப்ரெண்டுகிட்டே கேட்டப்ப நீ அப்படி ட்ரை பண்ணலாங்கிறப்ப இல்லை நாங்கள் எங்கள் இதில் எல்லாம் அலோவ் பண்ண மாட்டாங்க, பேச முடியாது. அது எதனால் அப்படிங்கிறத நான் தெரிஞ்சுக்க விரும்புகிறேன். ஏன் முன்னாடியே பேசி புரிஞ்சுக்கிட்ட, ஏன்னா இந்த மாதிரி இதெல்லாம் தவிர்த்துருக்கலாம்ல. மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இது எங்கள் இதுலேயுமே பேச விடுறது இல்லை இப்போ முன்ன மாதிரி இல்லை. பட்டு இப்போ இருக்க படித்து முன்னாடி வந்த பெண்கள்லாம் வந்து அதை வாலண்டியராக விரும்புகிறாங்க. முதல்ல நம்ம ஃப்யூச்சரில் வர்றதை வந்து இப்போவே பேசி இது பண்ணிக்கலாம், நான் இந்த மாதிரி தான், எனக்கு நீ செட் ஆகவே மாட்டே அப்படின்னு இது பண்ணிக்கலாம். அந்த இது.
எல்லாமே லவ் பண்ணி கல்யாணம் பண்ற ஒரு ஸ்டேஜ் இன்னைக்கு காலத்துக்கு நம்ம வந்திருக்கிறோம். ஆனா முஸ்லீம் பசங்க வந்து பெரும்பாலும் அந்த காதலிக்க மாட்டேன்ற மாதிரி சொல்றாங்க. ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வந்து கல்யாணத்துக்கு முன்னாடி நம்ம பேசி இருந்தோம்னாக்கா அது ஒரு நல்ல ஒரு நிலையா இருக்கும். பெண்கள் இன்று அதை விரும்பக்கூடியவங்களாகவும் இருக்கிறாங்க. அதை ஏன் நீங்க தடுத்து வச்சிருக்கிறீங்க அப்படின்ற மாதிரியான ஒரு கேள்வி வந்து கேட்டிருக்கிறாங்க. பொதுவாக இன்னைக்கு எப்படி ஆயிடுச்சுன்னா, இந்த காதல் இருக்குல்ல, இது வந்து ஒரு ஏதோ ஒரு நல்லது மாதிரி உருவாக்கி வச்சுட்டாங்க. இது நல்லது கிடையாது. காதலிச்சாதான் அது வந்து நல்லதுன்ற மாதிரியான ஒரு தோற்றம் இன்னைக்கு சமூகத்தில் உருவாக்கப்பட்டிருக்கு. யார் மூலமாக உருவாக்கப்பட்டிருக்கிறது என்று சொன்னால், சினிமா மூலமாக, திரையரங்குகள் மூலமாக, படங்கள் மூலமாக ஒரு வெச விதைய மக்களுக்கு தூவிட்டாங்க. காதலிக்கணும், புரிஞ்சிக்கணும், புரிஞ்சுக்கிட்டு வாழ்றதுதான் காதல். காதலிக்கலைன்னா நீ அப்படி இல்லை, யாரா இருந்தாலும் அவனுக்காக இப்படி வாழணும், அவன் பொறுக்கியா இருக்கலாம், ரவுடியா இருக்கலாம், அப்படி இருந்தா கூட நீ காதலிச்சு வாழணுன்ற மாதிரியான ஒரு நிலையை இன்னைக்கு திரைப்படங்கள் உருவாகி விட்டது. அது எப்படின்னா, பெரிய புனிதமான காதல் அப்படின்ற மாதிரியெல்லாம், அதாவது ரொம்ப ஒரு அருவருக்கத்தக்க ஒரு விஷயத்தை புனிதமானதாக மாற்றுகிறார். பொதுவாக ஒரு ஆண் பெண் இருக்கிறார். இப்போ நமக்கு முன்னாடி தாய் தந்தைகள் இருந்திருக்கிறாங்க, நமக்கு முன்னோர்கள் வாழ்ந்திருக்கிறாங்க. காதலிக்கலாம் இல்லை, பெரியவங்க தான் பார்த்து திருமணம் பண்ணி வச்சாங்க. அதற்கு பிறகுதான் திருமணம் நடந்தது. இன்று வரைக்கும் பல ஊர்களில் அவர்கள் சந்தோஷமாக வாழக்கூடிய காட்சியை பார்க்கும். அதாவது இந்த தேர்ந்தெடுக்கிற வயசு இருக்குல்ல, இது எல்லாவற்றையும் அறிந்த வயசுன்னு அவங்க நினைக்கிறாங்க. அதுதான் தப்பு. ஒரு பொண்ணு ஒரு பதினாறு பதினேழு பதினெட்டு வயசுல உலகத்தில் உள்ள எல்லா இடத்தும் தெரியுமா உங்களுக்கு? நல்லது எது தெரியுமா? கெட்டது எதுன்னு தெரியுமா? வாழ்க்கைன்னா என்ன தெரியுமா? வாழ்க்கையுடைய யதார்த்தம் தெரியுமா? உலக நடப்பு தெரியுமா? ஒரு சூதுவாது தெரியுமா? வாழ்க்கையில உள்ள பிரச்சனைகள் தெரியுமா? ஒண்ணுமே தெரியாது. நம்ம நினைக்கிறோம் அவங்க சூஸ் பண்றாங்க, எல்லாமே அவங்களுக்கு தெரியும். தெரியாது. ஒரு கல்லூரியில வந்து ஒரு காவல்துறை அதிகாரி பேசுறாரு. அவர் பேசுன அந்த வார்த்தையை கேட்டீங்கன்னா ஆச்சரியமா இருக்கு. ஒரு பெண் ஒருத்தனை காதலிக்கிறாங்க. காதலிக்கக்கூடிய அந்த நிலையில அது அவங்க வந்து அந்த அவன் வந்து காதலிச்ச அந்த பையன் வந்து ஒரு கொலைகாரன்.
காவல்துறை அதிகாரி பேசுகிற, நீங்கள் யூடியூப்ல போட்டிங்கன்னா தெரியும், பல இடங்கள்ல வந்து இந்த கருத்தை அவர் திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருக்கிறார். பெண்களை பொறுத்தவரையிலும் அந்த ஒரு தவறான ஒரு முடிவு எடுத்துருவாங்க அந்த வயசுல. அது எது சரி எது தப்பு, பின்னாடி இருக்கக்கூடிய வாழ்க்கை எல்லாவற்றையும் அனலைஸ் பண்ணக்கூடிய பக்குவம் அவங்களுக்கு கிடையாதுன்றதுக்கு ஒரு அழகிய உதாரணம் இது. என்ன பண்றாருன்னா, அவங்க தந்தை என்ன பண்றாரு, அந்த அம்மாவுக்கு ஆட்டோவை வந்து கல்லூரிக்கு போகிறதுக்கு ஆட்டோ புக் பண்றாரு. ஆட்டோக்காரங்கிட்ட நேரடியாக ஃபோனில் பேசக்கூடாது, எஸ்எம்எஸ் தான். எஸ்எம்எஸ் வழியாகத்தான் தொடர்பு கொள்ள வேண்டும் என்று ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருந்திருக்கிறார். அதுக்கப்புறம் அந்த அம்மாவுக்கு ஃபோன் மூலம் ஆட்டோக்காரர்கிட்ட காதல் இல்லை, வேற ஒருத்தன் வந்து அந்த அம்மாவை வந்து காதலிச்சு காதல் வலையில விழ வச்சுட்டான். இவங்க பழகுறாங்க, காதலிக்கிறாங்க. யாருன்றதை அந்த அம்மாவால் கணிக்க முடியலன்றதுக்காக நான் சொல்கிறேன். அந்த அம்மா காதலிக்கிறாங்க, அவங்க சில தகவல்களை கேட்கறான். அந்த தகவல்களை எல்லாம் அந்த அந்த அம்மா அந்த பையனுக்கு சொல்கிறாங்க. அதற்கு பிறகு இந்த அம்மா யாரை பற்றிய தகவல் அந்த பையனுக்கு சொன்னாங்களோ அவர் கொலை செய்யப்பட்டிருக்கிறார். இது எல்லாம் தெரிஞ்சதுக்கப்புறம் காவல்துறை அதிகாரிகள் அந்த பெண்ணை அந்த பெற்றோரை எல்லாம் அழைச்சி பேசும்போது அந்த பெற்றோர்கள் சொன்னது, என் மக அப்படி கிடையாது, எல்லாரும் எப்படி நினைக்கிறாங்களோ அப்படிதான் அந்த பெற்றோர்களும் நினைச்சுக்கிறாங்க, என் பொண்ணு அப்படி கிடையாது அப்படின்னு சொல்லி பேசியிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் காவல்துறை அதிகாரிகள் எல்லா ஃபோன் ரெக்கார்டு, எல்லா தகவல், எல்லா டேட்டாவையும் தூக்கி போடுறாங்க. தேவை என்னன்னா, இந்த பொண்ணு வந்து அப்ரூவராக மாறணும். அப்ரூவராக மாறினாங்கன்னா இந்த தகவல்களை வச்சு நாங்கள் இந்த மாதிரியான நடவடிக்கை எடுக்க முடியும், அப்பதான் இந்த பெண்ணை நாங்கள் காப்பாற்ற முடியும் என்று சொன்னால் அந்த பெண் சொல்கிறார்கள், மணந்தால் மகாதேவன் இல்லைன்னா மரணதேவன். இந்த டைலாக் சினிமாவை பார்த்துட்டு என்னவா, நான் அவன் தான் எனக்கு எல்லாம், அவன் தான் உலகம், அவனை போய் நான் எப்படி காட்டி தருவேன், கொலகார பையன், அவனை காட்டி தர மாட்டேன்றாங்க அந்த அம்மா. அதுக்கப்புறம் பிரச்சனையெல்லாம் முடிஞ்சு இப்போ அந்த அம்மா ஜெயிலில் இருக்கிறாங்க. புழல்ல எட்டு ஆண்டு சிறை தண்டனையை பெற்றுக்கொண்டு இருக்கிறாங்க, கல்லூரி படிக்கக்கூடிய பெண். அப்போ ஒரு பெண்ணுக்கு அந்த பருவ வயதிலே எல்லாவற்றையும் முடிவெடுக்கக்கூடிய நிலை இல்லை. யதார்த்தம் என்னன்னா, பொதுவாக குடும்பத்தில் பெண்களை வளர்க்கும் போது ஆண்களை ஒரு மாதிரி வளர்ப்பாங்க, பெண்களை ஒரு மாதிரி வளர்ப்பாங்க. அது குடும்பத்தில் உள்ள பிரச்சனை தான், தப்பு தான், நம்ம அதை சரின்னு சொல்ல வரல. பெண்களை எப்படி வளர்ப்பாங்கன்னா, அடுத்த வீட்டுக்கு போற பிள்ளை குனிஞ்சு நிமிந்து வேலை பாருன்னு வாங்க, ஆம்பளை பிள்ளைய ராஜா மாதிரி வளர்ப்பாங்க. அப்ப இப்படி வீட்டுல பெண்ணை திட்டி திட்டி வளர்க்கும் போது ஒருத்தன் வருவானா, அவன் அன்பா பேசின உடனே அவன் வந்து இவன் இந்த அம்மாவுக்கு பெரிய ஒரு ஹீரோவா தெரிய ஆரம்பிச்சிடான். இதுதான் யதார்த்தம். வீட்டில் எப்ப பாரு சதா அடுத்த வீட்டுக்கு போற பொண்ணு அடுத்த வீட்டுக்கு போற பொண்ணுன்னு திட்டிக்கிட்டே இருப்பாங்க. அவன் வந்து ரொம்ப ஆதரவா அன்பா பேசுவான். எப்படி பேசுவான்? உடம்பு சரியில்லை உடனே நம்ம என்ன சுண்டு சுண்டு படுக்கிறேன்னு. அவன் என்ன சொல்லுவான், வா நம்ம அங்கே போவோமா, வேளச்சேரியில் ஒரு டாக்டர் இருக்கார் அங்கே போயிடுவோம், அவர் ஸ்பெஷலிஸ்ட், அவர் தான் சென்னையில சீப்பு, அவர் தான் பெஸ்ட்டு அப்படின்னு சொல்லி அங்கே அழைச்சிட்டு போகிறோம் வான்வான். இது அந்த அம்மாவுக்கு வந்து ரொம்ப ஆறுதலாகி ஒரு முடிவு எடுத்துருவாங்க. இது எதுக்கு நான் சொல்றேன்னா, யதார்த்தத்தை அவர்களால் புரிந்து கொள்ள முடியாது. நாங்கள் நிறைய குடும்ப பஞ்சாயத்துகளை பார்க்குறோம். குடும்பத்தில் பிரச்சனைகள்லாம் வரும், அதையெல்லாம் நாங்கள் பார்க்க ஆரம்ப காலங்களில் நாங்கள் என்ன பண்ணோம்னா, இந்த காதலிச்சுட்டு வருவாங்க, இந்த மைனர்லேருந்து மேஜர் ஆகிட்டாங்கன்னா அவங்க வந்து எங்கள் ஜமாத்தை அணுகுவாங்க.
அணுகுனதுக்கப்புறம் நாங்கள் என்ன பண்ணுவோம்னா, எங்களுக்குன்னு ஒரு நெறிமுறைகளை வச்சிருக்கிறோம். வந்தவொடனே கல்யாணம் பண்ணி வைக்க மாட்டோம், குடும்பத்தார் அழைச்சிருவோம். அதனாலே எங்ககிட்ட யாரும் வர்றது இல்லை. ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி வந்துட்டாங்கன்னா நேர முதல்ல என்ன பண்ணுவோம்னா குடும்பத்தார் அழைப்போம். லவ் பண்ணி வந்திருக்கிறாங்கம்மா, ரெண்டு பேரும் மேஜரு, இங்கேருந்து அவங்க அடுத்து எங்கேயோ ஒரு ஸ்டேஷனில் போனாலோ ஒரு ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் போனாலும் அவங்க திருமணம் பண்ணுவாங்க, நீங்கள் வாங்க, உங்களால் முடிஞ்சால் பேசி அழைச்சிட்டு போங்க அப்படின்னு சொல்லி அழைப்போம். வருவாங்க, பேசுவாங்க, கெஞ்சுவாங்க, வாமா போயிடலாம். இல்லை இல்லை நான் வரமாட்டேன், அவங்க கூட தான் இருப்பேன். அதான் வாழ்க்கை. இவ்வளோ நாள் உன்னை வளர்த்தேன், உனக்கு தேவையான இதெல்லாம் பார்த்து பார்த்து செஞ்சேன், எல்லாம் செய்வேன், வாமான்னா இல்லை இல்லை வரமாட்டேன்னு போயிடுவாங்க. கல்யாணம் பண்ணின்னு போயிடுவாங்களா? கல்யாணம் பண்ணி போகிறது மட்டும்தான் நம்ம பார்க்குறோம். ஐந்து ஆண்டுகளுக்கு பிறகு அந்த குடும்பத்தில் நடக்கக்கூடிய சண்டை சச்சரவுக்கு நம்ம யாருக்குமே தெரியறதில்லை. நிறைய அந்த பஞ்சாயத்து எங்ககிட்ட வரும், வருவாங்க. அன்னைக்கு வந்தோம், இந்த மாதிரி ஆயிடுச்சு, இன்னைக்கு அவன் வந்து என்னை இவ்வளோ கொடுமைப்படுத்துகிறான், அன்னைக்கு எதுனாலும் ஒரு நிமிஷத்துக்கு ஒரு தடவை ஃபோன் அடித்தவன் இன்னைக்கு இது யதார்த்தம். நீங்கள் அந்த காதல் இதெல்லாம் எடுத்தீங்கன்னா நிறைய இன்னைக்கு மீம்ஸ்லாம் போட்டுட்டு இருக்கான். காதல்னாலே இப்படி தான் இருக்கும், ஆரம்பத்தில் இப்படி இருக்கும், அஞ்சு வருஷம் கழிச்சு இப்படி இருக்கும். இது அவங்களுக்கு தெரியும், அஞ்சு வருஷம் கழிச்சு எப்படி இருக்குன்றதை அனலைஸ் பண்ற அளவுக்கான பக்குவம் உள்ளவர்களாக பெரும்பான்மையான ஒரு சிலர் இருக்கலாம். ஒன்று ரெண்டு பெண்கள் வேணா இதுல விதிவிலக்காக இருக்கலாம். பெரும்பான்மையான பெண்கள் பெண் புத்தி பின் புத்தின்னுவாங்க, யதார்த்தமான விஷயம். அதை சரியாக அவங்க முடிவு செய்யக்கூடிய ஒரு நிலையில் அவங்க இருக்க மாட்டாங்க. அப்போ பெற்றோர்கள் பார்த்து செய்யறது தான் அது கரெக்டாக இருக்கும். இந்த காதல் அதை இதில் போய் விழுந்தக்கூடிய அந்த சூழல் சமூகத்தில் பெரிய கலாச்சார சீரழிவை ஏற்படுத்துது. சென்னையில் பல இடங்களில் போனோம்னாக்கா குடும்பத்தோடு போய் அந்த இடங்களுக்கு போக முடியாது. ஏன்னாக்கா இதை வந்து நாங்கள் புரிஞ்சுக்கிறோம், ரெண்டு வருஷம் மூணு வருஷம் நாலு வருஷம் புரிஞ்சுக்கிறதுக்காக பழகிறன்ட்டு போகிறாங்க. அதெல்லாம் ஒரு கன்றாவியாக அதெல்லாம் குடும்பத்தோடலாம் அந்த இடத்துக்குலாம் நம்ம போக முடியாத ஒரு நிலையெல்லாம் ஏற்படும். அப்போ இதையெல்லாம் இஸ்லாம் ஒரு ஆணும் ஒரு பெண்ணும் தனித்திருந்தால் மூன்றாவதாக சைத்தான் இருக்கிறான், தனிச்சு இருக்காதீங்கன்னு இஸ்லாம். ஆண்றும் ஆணு தான், அது எந்த நேரத்தில் ஆண் தன்னை மாற்றிக்கொள்ள மாட்டான். அது எந்த ஆணாக இருந்தாலும் சரி, அவன் காவல்துறை அதிகாரியாக இருந்தாலும் சரி, அவன் ஆசிரியராக இருந்தாலும் சரி, அவன் ஜாமியாராக இருந்தாலும் சரி, அவன் ஆண் என்பதை பல நேரங்களில் பல கட்டங்களில் தான் ஆண் என்பதை நிரூபித்திருக்கிறான். அப்போ ஆணும் பெண்ணும் தனிச்சு இருக்காதீங்க, அது நல்லது கிடையாது, அது தவறைத்தான் வழிவகுக்கும் என்பதை இஸ்லாம் எங்களுக்கு சொல்கிறது. அதனால தான் அந்த தனியாக சந்திக்கக்கூடாது, தனியாக பழகக்கூடாது என்ற அந்த நிலைகளை வச்சிருக்கிறோம். ஒரு சபையில் இருக்கிறோம்னா அது வழி வேறு. அந்த நிலையை இஸ்லாம் தடை செய்யவில்லை. தனியாக ஒரு ஆணும் பெண்ணும் தனித்திருக்கக்கூடிய நிலையை இஸ்லாம் தடை செய்கிறது. அவங்க திருமணம் ஆகாத அந்த உறவாக இருந்தார்கள் என்றால் கட்டாயமாக சந்திக்கக்கூடாது. அதுக்கப்புறம் கணவன் மனைவியாக இருந்தால் தனியாக இருந்துக்கலாம், அது வேறு விஷயம். இதுதான் இஸ்லாம் சொல்லக்கூடியது. அந்த பேணுதலாக அவர் இருக்கிறாருங்கன்றது தான் அதில் உள்ள ஒரு விஷயம். சகோதரர் விஜய் அவங்களுடைய கேள்வி.
இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்.